வணக்கங்க. குமுதா சமையல் அறையில் இன்றைக்கி நாம் சிறுகீரை பொரியல் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு கட்டு சிறுகீரை நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கீரைக்கு எப்போவுமே ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லதுங்க. ஜீரகம், நான் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கீரையை அது கூடயே சேர்த்துடலாங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கீரைக்கு எப்போவுமே தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. கீரையில் இருக்கிற தண்ணியே போதும் அது வேகிறதுக்கு. நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு அடுப்பை குறைச்சி வச்சிடலாங்க. கீரையை போட்டோன்னே அடுப்பை குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் மெதுவாக ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துருங்க கீரை. மேலே இருக்க பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற கீரையை கீழேயும் கீழே இருக்கிற கீரையை மேலேயும் இப்படி திருப்பி திருப்பி விட்டோம்னா போதும், கீரை வெந்துடும். இப்போ நம்ம அதுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறாங்க. தேங்காய் துருவல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா வேறு ஏதாவது பருப்பு கூட அப்படியே முழுசாக வேக வச்சு சேர்த்துக்கலாங்க.